Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி கார்த்திகை தீபத்தில் என்னெல்லாம் நடக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரம்யா வந்து நேற்று அபிராமி கோயிலுக்கு வர்றாங்க. வந்ததும் ரம்யாவும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அந்த தாலி வந்து எப்படி வந்து திருடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு இன்றைக்கு எபிசோடில் வந்து அபிராமி அம்மா வந்து ரொம்ப சாமி கும்பிட்டு அதை வந்து தீபாக்காக ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்த தாலி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ரம்யா வந்து அபிராமி கண்ணாசந்த நேரமாக பார்த்து தாலி வந்து பேக்கோட தூக்கிடுறான். உடனே வந்து அங்கே வந்து சொல்லிட்டு அழுதுட்ருக்கான். அபிராமி அம்மா வந்து அழுதுட்ருக்காங்க. அந்த நேரம் வந்து கார்த்திக் வரான். கார்த்திக் வந்ததும், கார்த்தி இங்கே பாருப்பா, நான் தீபாக்காக ஆசை ஆசையாக வாங்கினேன் மாங்கல்யம் காணாத போயிடுச்சு, எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுமா கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க.
மாப்பிள்ளையாக வந்த ரமேஷ் வந்து கார்த்திக்கோட ஃப்ரெண்டுங்கிறது தெரிய வருது.
அதுக்கு எப்படி அப்படின்னு சொல்லி ரம்யா கேட்குறாங்க. அம்மா பேக் தானே காணாத போயிருக்கு, அதில்
ஃப்ரெண்டுங்கிறது தெரிய வருது யாருக்குன்னா ரம்யாவோட அப்பா விஸ்வநாதனுக்கு.
தாலி மட்டும் காணாத போகல, அதில் அம்மா மொபைலும் இருக்குது, அதை வச்சு மொபைல் நம்பரை ட்ராக் பண்ணிடல போலீஸ்கிட்ட சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உடனே கார்த்திக்கை வந்து பார்க்க வராங்க விஸ்வநாதன். வந்து, தம்பி நீங்கள் நல்லா வேலை பண்ணீங்க தம்பி, ரொம்ப சந்தோஷம் தம்பி, நன்றி தம்பி அப்படிங்கிறாங்க.
சரி நீங்கள் வந்து அம்மாவை பார்த்துக்குங்க, அம்மா ரொம்ப பயந்து போயிருக்காங்க, பக்கத்தாலேயே இருந்து பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார்த்திக்கு சரி நான் போய் பார்த்து வரேன் என்னென்னு அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க.
அந்த கார்த்திக் வந்துட்டு பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உங்கள் ஏற்பாடு தானே, ரம்யாவுக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்னு வந்து இது ஒரு என்னோடய ரிக்வெஸ்ட்டாக இருக்கட்டும் தம்பி அப்படிங்கிறாங்க.
கார்த்திக் இந்த பக்கம் போனதும் ரம்யா இருந்துட்டு அபிராமி அம்மா கிட்ட, அம்மா நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, இருங்க குடிக்கிறதுக்கு நான் தண்ணி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான்.
அதுக்கும் கார்த்திக்கும் சரின்றாங்க. அதுக்கப்புறம் அபிராமி அம்மா வந்து கோயிலுக்கு வர்றாங்க. இதை பார்த்தா ரம்யா வந்து அபிராமியவே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
போயிட்டு தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிட்டு அந்த பேக்கே வந்து கொண்டு வந்து இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுக்குறான்.
அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெண் சித்தர்கிட்ட போய் அந்த தாலியை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிடணும், உங்ககிட்ட வாங்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு எந்த தடையும் இருக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
உடனே ஏதும்மா இது அப்படின்னு சொல்லி கேட்போம். அங்கே 4-5 ரவுடிங்க வந்து இந்த பேக் வச்சுட்டு இருந்தாங்கம்மா, நான் வந்து கெஞ்சி ரொம்ப பேசி இது வண்டி வாங்கிட்டு வந்து அவங்ககிட்ட பணம் கொடுத்து இந்தாங்கன்ட்டு, எதுக்கும்மா அவங்கள விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன்.
அதுக்காக வந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க. அதுக்காகத்தான் போயிருக்காங்க அங்கே. இதை தெரிஞ்சுக்கிட்ட ரம்யா வந்து இதை எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதோட இன்றைக்கி எபிசோடு வந்து முடிஞ்சிருக்குது.
எதுக்கும்மா விட்டேன், அவங்கள போலீஸில் பிடிச்சி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு. பரவாயில்லம்மா, நம்மளுக்கு தேவை முக்கியம் தாலி தான் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு.
நன்றி, வணக்கம்.
இதெல்லாம் வந்து கார்த்திக்கோட பிளான் தான். கார்த்திக் அபிராமி அம்மா வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி வெளியே இருந்தாங்க, ரம்யா வாங்கிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்ட பிளானு சக்ஸஸ்ஸு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிற கார்த்தியும். இன்னும் அடுத்த இதில் வந்து ரம்யா வந்து வீட்டுக்கு வந்திருக்கோம். வீட்டில் வந்து மாப்பிள்ளை ரமேஷும் வரான். ரமேஷ் வந்துட்டு என்னங்கிறான்னா, ஹாய் ரம்யா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு, சரி நம்ம ஹனிமூன் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. நம்ம மேரேஜ் முடிஞ்சு ஹனிமூன் எங்கே போகலான்னு கேட்கும். ரம்யா சரியான கடுப்பாயிடுறான். அதோட இன்றைக்கி எபிசோடு முடியுது. இன்னும் நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நாளைக்கு எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் பேசுகிறதுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங்.